கனடா டொலராம் மற்ற londan பவுண்டாம் எல்லாம் மழை நேரங்கள்ல எங்க கை கால் கொஞ்சம் வடிவா இருக்குமல்லோ, அப்ப பூசினாலும் இன்னும் வடிவா இருக்கும். தொட்டு கும்பிட்டுட்டு ஆமா தொட்டு கும்பிடு. இது வந்துட்டு கொலஸ்ட்ரால் அதுக்கெல்லாம் நல்லது. அம்மா
சொன்னா ரெண்டு பேர்ட்ட மனசு முடியாமல் ஆளுக்கும் பண்டு
பாத்தீங்களா, மழை காலம் இருந்துட்டு அம்மா பாருங்கோ மீண்டும் எல்லாத்தையும் போட்டு கூடாது. நாலு கிண்ணங்களை வடிவான கிண்ணங்களுக்கு கணக்கு காசே இருக்க மாட்டேன். நீங்கள் எப்போதுமே வந்து நல்லா இருக்கணும், நல்லா இருப்பீங்க.
இல்ல எங்கண்டாலும்
கவுது தும்முதடா. நாளைக்கு நம்ம நூறேலியால எல்லாம் அப்படி எடுத்துக்காக கூடாது. ஆர்டர் பண்ணி தூக்குடா தூக்குடா தூக்கு. அரைவாசி வந்து நாங்கள் புறகு காட்டுறோம் உங்களுக்கு. ஒரு காலத்துல வந்துட்டு என்ன கைமாறு செய்ய போறோம்னு தெரியாது அம்மா. இதை நாங்கள் கொண்டு வித்துருன்னு சொன்னாலும் நான் இங்கே இது கோடீஸ்வரன் ஆயிடுவேன். நானும் ஏதாச்சும் வாக்கு திருப்ப என்னால் முயன்றல செய்யணும்னு நினைக்கிறது தான். நான் வந்துட்டு அதுக்கு வசதிகள் வந்து இருக்கிறதில்ல. அனைவருக்கும் வணக்கம், நான் vithusan.
நான்
ஓகே, இன்றைய தினம் நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னா, இன்னைக்கு வந்துட்டு வழமை போல வந்துட்டு எங்களுடைய வீட்டை தான் வந்து நிற்கிறோமே.
ம்
அதுவுமே வந்து பெரிய ஒரு கத்திரிக்கோளோட
தலைமுடி வெட்ட வளர்ப்புறைக்கு எனக்கு vithusan நுனியால தலைமுடி வெட்டுறோம்.
ஆ ஏன் படம் கொட்டுறது? ஏன் பட்டினே என்ன நடக்கும்?
ம்
வெட்டினா
இருக்கிறதெல்லாம் முடியும் இல்லை போகும் நம்ம
வளருமண்டு
வெட்டினா பெருசா வரும்.
முடியும்.
வளருமண்டு.
ஆ சரி, அப்போ நாங்களும் இல்லை நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், அம்மைக்கு மேலே வந்துட்டு அம்மா பார்த்தா தெரியும், அம்மா அம்மா வந்து பக்கத்தில் இல்லை. அம்மா வந்துட்டு ஹாஸ்பிட்டல், அதாவது வந்து கிளினிக்னு சொல்லி வந்துட்டு அச்சி போயிட்டா. அப்போ நாங்கெல்லாம் வந்துட்டு மூணு பேரும் இருக்கிறோம். எனக்குமே வந்துட்டு காது அடைக்கிறேன் என்னன்னு இங்கே
ம் தண்ணி
அதில் எல்லாம் இதை
இப்படி இப்படி பிடிச்சிருக்கு, எல்லாம் கேட்குது.
தண்ணி போட்டுது.
பார்த்தோன்னே எல்லாம் மாறிடும்.
ஆ அப்போ வந்து இன்றைய நம்ம வந்து இந்த வீடியோ என்ன விஷயம் பார்க்க போறீங்கன்னு சொன்னா, அம்மம்மா அம்மா இல்லை கன காலங்களுக்கு அப்புறம், அதாவது நிறைய மாதங்கள் கழிச்சு வந்துட்டு எங்க விட்ட கடல் கலந்து கடல் கடந்து வந்துட்டு பெரிய ஒரு பாசல் ஒன்று வந்திருக்குன்னு.
ம்
அதுவும் எங்களை எனக்காண்டி இல்லை அம்மாக்காண்டி.
அம்மா
அம்மான்ற பேர் தான் வந்து மென்ஷன் பண்ணியிருக்கு இந்த இடத்துல. ஆ அம்மாவுக்கு உலகத்துல வந்து பாசமோ, ஆ
ம்
அம்மாவின் உறவுகளோ.
அம்மாவின் உறவுகளோ பாத்தி அம்மா தம்பி இருக்காரு. அப்போ வந்து இல்லை பெரிய பாசம் இருக்கு. அப்போ எங்களுக்கு தான் வந்துட்டு வந்திருக்கு உண்மைக்கு வந்துட்டு, அதாவது அம்மா கண்டு இல்லை, எங்களுக்கு பொதுவாக வந்துட்டு எங்களை வீட்டுக்கு இருந்து வந்திருக்குது.
அம்மா என்ன எல்லாரும் பாரு.
அதுவும் வந்து பெரிய பாசல். இந்த பெரிய பாசல் அனுப்பி வந்து யோசிப்பீங்க. பெரிய பாசல்னு சொன்னாலே ஒரு ஆளோட பேர் வந்துட்டு அவங்களுக்கு ஞாபகம் வந்துடும். எங்க வீடியோ பார்க்குறோம் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்குமே என்ன பெரிய பாசல்னு சொல்லிக்க வந்து எங்களை பிரேமா அம்மா தான் வந்து அனுப்பினவா. அப்போ முதலாவது இந்த பிரேமா அம்மாவுக்கு வந்து நாங்கள் நன்றியை சொல்லி போட்டு உண்மைக்குமே வந்து பெரிய நன்றியம்மா.
நன்றி
அவ
உண்மையில அவ ரெண்டு வருஷம் ஒவ்வொரு வருஷத்துக்கு ஒருக்கா போட்டு இருப்பேன்.
ஒருக்கா ஒரு ஒரு வருஷத்துல ரெண்டு தினம் போட்டதா இல்லை,
ம்
ரெண்டு மாசம் வந்தது.
ரெண்டு பாசல் வந்து. அப்படியான நேரத்துல வந்து நாங்கள் பிரேமம்மாக்கு நன்றியை கூறிக்கொண்டு இப்போ நாங்கள் வந்துட்டு பாசல் வந்துட்டு பார்க்க போறோம். பாசல் வந்து என்னென்ன வந்திருக்குன்றதை வந்துட்டு உங்களுடைய நாங்கள் பகிர்ந்து கொள்ள போறோம். அதை தான் வந்து நீங்களுமே பார்க்க போறீங்க. தொடர்ச்சியாக வீடியோ பாருங்க. வீடியோ போறாக்கு முன்னாடி சேனல்காரன் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதை பெல் பட்டன் கொடுத்துன்னா நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு வரும். இப்போ நான் கதைச்சு கொண்டு இருக்கணும்மா, இந்த கூ தண்ணி
அது தண்ணி போட்டுது.
அது இஞ்சி
தண்ணி போகலையேம்மா. நான் நேற்று முழு நான் தெரியும் முழு வேக்கில் காது இந்த இந்த காதுக்கு சும்மா விட்டு பார்த்தேன் போதும், அது போகவே இல்லை.
ம்
அப்ப என்ன செய்யணும், இப்படி எடுத்து போட்டு இஞ்சால விட்டு நான் போதும் அது நான் இருக்க எதுக்காக வருமன்
அதான் குத்தி காதுல தண்ணி அனுப்பி.
அது தண்ணி போட்டுது, அது இப்போ குத்துது காதுக்குள்ள. சரி ஓகே, இப்போ நான் கணக்கு காய்ச்சி கொள்ளாம பாஸ்வேர்டுக்கு தான் பார்க்குவோம். அம்மம்மா இல்லைன்னு யோசிப்பீங்க. அம்மம்மா வந்து கிளினிக் போயிட்டு அம்மம்மா நான் கேட்டுன்னு கால் பண்ணி அண்ணே பார்சல் இப்படி வந்திருக்கேன், நான் உடைக்க போறேன்னு சொல்லி ஓமடா உடைச்சி போட்டாங்க பக்கம் வந்து என்னன்னு கண்டு கொண்டு வான்னு சொன்னா தெரியும்.
ம்
இப்போ நாங்கள் வந்து உடைச்சி போட்டு இப்போ அங்கே தான் வந்து போக போகிறோம். அப்போ கொஞ்சம் கவனம் பார்சலை காட்டுவோமே, பின்னால் போ. இங்கே பாருங்க, முன்னுக்கு பாருங்க, கொண்டு வந்து ஆட்ட பேர் இருக்குன்னு இது பாருங்க, அப்படி ஃபுல்லாக காட்டுங்க.
எந்த பேர் தான்
அதை விஜயரத்னம் கங்காதேவி அப்படி ஃபோன் நம்பர் எல்லாமே இருக்கு அதில். இப்போ அம்மான்ற பேர் இல்லாமல் வந்து வந்திருக்கு. இந்த கிளாஸை உடைக்கிறாங்க முன்னமே வந்துட்டு விளக்க விளக்கான்னு வந்து துடிக்குது
ம் நல்லது.
அப்படின்னு உள்ளுக்கு எல்லாம் செக் கிடக்கு, செக்
நல்ல என்ன ஆ பார்த்தீங்க. அப்போ வந்துட்டு இல்லை நிறைய எல்லாம் கிடாங்க. இதுக்குள்ள வந்துட்டு கனடா டொலர் எல்லாமே வந்து கிடக்குன்னு சொல்லி சொல்லுவா. அப்போ அதையுமே நாங்கள் வந்து பார்ப்போமே. என்ன கனடா டொலராம் londan பவுன்ஸாம் எல்லாம் கிடக்கா.
ம் எல்லாத்துக்கும் மாசம் போகுது.
சரி அதையுமே நான் உடைச்சி பார்ப்பேன்.
தொட்டு கும்பிட்டுட்டு.
ஆ தொட்டு கும்பிட்டுட்டு அம்மா தொட்டு கும்பிடு ஆசைப்பா.
ம்
சரியா உடைப்புமே.
ஓ எனக்கு கோவம் வந்து
ஆமா பிறகு நீ உங்களுக்கு அந்த வந்தது நீங்களாம் பிக்கணும், பிச்சு போட்டது.
பல்லு ம்
அப்போ கொஞ்சம் நீ பொறுத்து உடைப்போம். ஃபுல்லாக தெரியாதா வாசல்?
திரும்பி கத்திரிக்கோலால் வெட்ட வேண்டாம் குறைச்சினா
உங்களுக்கு சின்ன கையல்லோ அம்மா எடுத்த அந்த பிறக்கை நியூட்ரலான வாசனை நல்லா இருக்குது. இந்த இது வந்து எப்படியுமே வந்து ஒரு எண்பது நூறு கிலோ கிட்ட வரும் போல என்ன இந்த வெயிட் அவ்வளோ நூறு கிலோ கிட்ட வந்து வரும்.
கூட
நூறு கிலோ பாசல் வந்து வந்துருக்கு.
உடைச்சி தந்துட்டோம்.
உடைச்சிக்கிறாங்க ஏற்கனவே அதை செக் பண்ற இடத்துல வந்து உடைச்சிருப்பாங்க.
வந்து மேலால கொளுத்து நோட்டி கிடக்குது, உடைச்சி தான் பார்த்துருக்கணும்.
ம் ம் அப்படி மேம் எடுத்துருப்பீங்க நம்ம உடைச்சி.
ஓ ஒரு
இதை சரியான பக்குவமா இருக்க சொல்லி சொன்னவா.
இதுக்கு வந்துட்டு இன்னும் ஒரு ஆக்களுக்கும் வச்சிருக்கான். அதையுமே வந்துட்டு எடுத்து சொல்லி வைக்க சொன்னேன்.
இது அந்த வாசல்ல இருக்கிற தரப்பால் வச்சுக்கிற கண்டவா
இங்கே சரப்பால் இல்லையல்லோ.
அங்கே கிடக்கு. இது அதான் இதை மேலால வையுங்கோ.
சரி இது சரப்பால். இது என்ன சார் விளக்கம் இல்லையாம்மா உங்களுக்கு? இந்த சரப்பால் என்னன்னு சொன்னா நாங்கள் பாசல் உடை கேட்கல வந்துட்டு பொருட்கள் எல்லாம் கீழே வைக்காம அப்படி நாங்கள் கீழே அடுக்கி விட்டோம்ன்றாலும் இதை தூக்கி அதுக்கு மேல வைக்கலாம் வந்து விளங்குதே.
ம் இது இந்த பைகாலியா கிடக்கு.
ஓ
இதுக்கு ஒரு நூற்றி எட்டு நூறு கிடக்கு. வேற அம்மா
இங்க வாங்க, இதுல இருக்கிற
அம்மா இந்த அம்மன்
பாருங்க, இந்த போத்தல்ல வந்துட்டு கிடந்த சாமான் இதுக்கு வந்து நிறைய வச்சிருப்பாங்கம்மா. நான் வந்து இப்போ ஒன்று தான் வந்து கிடக்குது. நான் நினைக்கிறேன் செக் பண்ற இடத்துல வந்துட்டு எடுத்துட்டாங்க போல.
சரி எல்லாம் சரியா கேட்டா தெரியும்.
என்ன அதில்
இதை மெதுவாடுக சொல்லி சொன்னோம். எல்லாம் வெடிச்சு போய் கிடக்கு போலோட.
ஆ வினுசுக்கான பொருட்களை தொட வேண்டாம்.
இதுதான்
ஆமா வினுசுக்கான பொருட்களை தொட வேண்டாம். அவன் என்ன எடுக்கிறது?
எங்க vithusan இருக்கு
இல்ல அது எங்க செருப்பு
இங்கிட்டா உங்களுக்கு வந்த செருப்பு வந்திருக்கு.
பேர் போட்டுக்கிறது எங்க
vithusan கிடக்கு.
அது போடக்கூடாது.
சார்
கொஞ்சம் தான் கிடக்கு.
ஆ இங்க முன்னுக்கே பார்த்தா தெரியும், இதுல வந்துட்டு பிளம்ஸ், அதாவது வந்துட்டு இங்க பார்த்தா தெரியும், இங்க சரியான விலை. இந்த பிளம்ஸ் எல்லாமே வந்து இங்க சரியான விலை. ஆனா வந்துட்டு அம்மாங்களுக்கு பேக்கெட்டா வந்துட்டு ஒன்றும் இல்லை, ரெண்டும் இல்லை, அப்படியே வந்துட்டு மூன்று.
நாற்பத்தி உடன் போயிடுச்சு.
இது என்னண்ணே அம்மா? ஆமா மா கொஞ்சம் கூட என்ன இது என்னண்ணே அம்மா மூன்று விட இருக்கு பிள்ளைங்க.
அது அங்க
சொன்னவா
இல்ல அது இல்ல, கலர் வித்தியாசமா இருக்கு பாருங்க.
கருப்பும் மஞ்சளும்.
அப்படி இருக்குது. இங்க வாங்க, மஞ்சள்ல வந்து ரெண்டு இருக்கு, கருப்புல வந்து ஒன்று கிடக்கு.
இல்ல.
என்ன பிளம்ஸ் மற்றது என்னடா இது?
இது வந்து இது சாக்லேட்.
எங்க வினுசு சாக்லேட் வந்து. ஆ இது வந்துட்டு ஒரு வகையான சாக்லேட் தான் வந்து கிடக்கு. இது வந்துட்டு வினுசுக்கு நான் சொன்னோம் ஆமா, இதை கதை கேட்கல என்ன. அப்ப வந்து நீ பின்னால வை.
கண்களே,
நம்ம தலையை பாருங்க.
ம் மா
ம் அப்புறம் வந்துட்டு பேரிச்சம்பளம் இங்க பாருங்க.
அம்மாக்கு
அம்மாவுக்கு அம்மம்மாவுக்கு வந்துட்டு பேரிச்சம்பளமே, அதாவது ஒரிஜினல் பேரிச்சம்பளமே நம்ம இது நாற்ப நானூற்றி ஐம்பத்தி நாலு கிராம் வந்துட்டு இது வந்துட்டு ஒரிஜினல் பேரிச்சம்பளம் வந்து பெருசான அந்த சீனி பானி எல்லாத்தையும் ஒன்றும் கலக்காம அப்படி ஒரிஜினலாக வந்துட்டு இருக்குது ஒரு பாக்ஸில். இங்கே பாருங்க. ம் கத்திரிக்கோள் வந்துருக்கணுங்க மூஞ்சி எப்படி நேற்று வந்து கிளாஸ் ஏதோ கூட சத்தம் கேட்டு
இல்லை அது
அது அடியில வச்சிருப்பேன்.
உடஞ்சே இருந்து.
அது தூக்கம் இருக்க பாப்போம்.
ம் இங்கே பாருங்க, இது வந்து ஒரு டிப்பன் பாக்ஸ்.
ஓ அங்க எனக்கு சிப்பண்டி.
தம்பி வந்து சாப்பிட்ற கூட தானே இந்தாங்க,
அது திறவிடாத பாப்போம்.
இது என்ன நான் பள்ளிக்கூடத்துக்கு
சாப்பிட்றது கூட தானே. அப்போ வந்துட்டு பெரிய பாக்ஸ் வந்து கொடுக்கூடாது, தாராளம் போட்டு வச்சா சாப்பாடு
இல்லை இது எங்க கிடக்கு தானே எனக்கு. ம்
அப்போ சுடு தண்ணி வச்சிருக்கேன்.
இது அடி
சுடு தண்ணி இதான் சொன்னவா கண்ணாடி போட்டு.
மா கொஞ்சம் போட்டு உடஞ்சிட்டேன். இது வந்துட்டு மா கிண்ணமே
இல்லை அவங்க வேற எடுத்து.
உடஞ்சி இருந்தாலும் கையில் வட்டி போடும்.
அது தெரியும் ஏற்கனவே ரெண்டு வந்தது முதல்.
இது எப்படி என்ன? ஆ சரி, சைட் விளிம்புலான மாதிரி மேலால் உட வைப்பது அஞ்சு சைட்டில் மற்றபடி ஃபுல்லாக உடைக்குது. இங்கே ரெண்டு பாக்ஸ், கண்ணாடி பாக்ஸ் என்ன மூடுது.
ம்
ம்
ஆனால் மாவு போட்டு போட்டு.
இதை வச்சுட்டு மகன் அந்த அங்கர்மா போட்டு விட்டு
ஆ இது வந்து ஒரு வெசலின் நம்ம அந்த இது வெசலின் வந்து கையால் தூக்குறது.
கை கால் சாப்பிட.
மழை நேரங்கள்ல எங்க கை கால் கொஞ்சம் வடிவா இருக்குமல்லோ, அப்ப பூசினால இன்னும் வடிவா இருக்கும். அதை பூசி விட்டோம்டா.
ம்
ம் அம்மம்மா வந்தால் தான் நல்லா இருக்கும் இந்த இது பாசோட கேக். விஜயா
இது அந்த கேக்குக்கு போட்டு அடிக்கிற பேக்கிங் பவுடர்.
ஆ விஜயாவுக்கு இருந்தாங்க
நான் அன்றைக்கு தான் பேக்கிங் பவுடர் வாங்குவோம்னு வந்துட்டேன்.
மூணு. பாருங்க, இப்படியான பொருட்கள் வரைக்கும் நாங்கள் எப்படி ஒரு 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 ரெண்டு மூணு மாதத்துக்கு சாமான்கள் பண்ண தேவையில்லை. என்ன எங்களுக்கு
இது சார் சாக்லேட்.
ரெண்டு கூட கடியில் அங்க
ம் இதே இது வந்து சாக்லேட் தான் ஃபுல்லாக இருக்குது.
சாக்லேட்
ம் அப்புறம் வந்துட்டு ஒரு நெய் போத்தல். ம் இங்கே வேற இதுவுமே வந்துட்டு வாசமான நெய். ஆனா இப்போ இதை இப்போ வாசமா இப்போ பார்க்க முடியுமா? நியூட்ரலான வாசம் தான் இருக்குது. அப்போ இது கூட இருக்குது கிடாக்குது என்ன?
அப்ப அதுக்கு எதுக்கு கிடக்குதா?
இங்கே தான் இதை உடைக்கிறடா முளைக்கிடும்.
அதுவும் வந்துருக்கு. அது அப்படி இல்லை.
அம்மா அப்பா கதைக்கு கொஞ்சம் நேரம் அம்மா எடுக்கட்டும் போதும்.
இல்ல எடு, இந்த இதை கொட்டுப்படுதடா.
அம்மா கோவத்துல அங்கே இருக்கணும் அடுங்க அப்பா அது பாருங்க.
ஆ கொட்டுப்படுது. நீ அது நிமித்து நிமித்து பிடிக்கும்
நான் நீ போடுவோம். இது என்னம்மா நேம்மா?
அங்க
இது எங்க மாவு இல்லையே.
இது சொன்ன சுதன் இது லைட்டான சுதன் சாப்பிட்ட சொல்லி அப்புறம் கேட்போம்மா.
இது சாப்பிட்றதானே. ம்
இதுதான் ஓட்ஸ்
ஹோம் ஃப்ளைட் ஒரிஜினல். ம்
கார்ன்ஃப்ளவர்.
நீ லைட்டாக
கொட்டுப்பட்டும் கவனமா.
இதை வை.
இந்த இது கொட்டுப்படுது.
ஐயோ இது என்னடா இது
இது
என்னடா இது?
சாக்லேட் சாக்லேட்
சாக்லேட்டு நெஞ்சு வாங்க. இது வந்துட்டு இந்த சாக்லேட் இந்த பிள்ளைய பாருங்க. உண்மைக்கு வந்துட்டு ஒரு மூன்று பீஸ் தான் வந்துட்டு அங்கே டவுனுக்கு கண்டுக்கிறோம் விலை கட்டினா மூன்று பீஸு கிட்ட வந்து தொள்ளாயிரம் ரூபா கிட்ட வந்து சொன்னாங்க. இதுல வந்துட்டு ஒன்று ரெண்டு மூன்று நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு பதினாலு பதினஞ்சு பதினாறு பதினேழு பதினெட்டு இருபத்தி நாலு இருபத்தி நாலு இருபத்தாறு இருபத்தெட்டு முப்பது முப்பத்தி ரெண்டு நாற்பத்தி ரெண்டு நிறைய கிடக்கு.
இஞ்சளவு வேண்டாம் என்னடா.
என்ன ஐம்பது ஐம்பத்தஞ்சுக்கு மேலே கிடக்க எப்படி பரவாயில்ல.
ம்
இது எனக்கு கண்டா நினைக்கிறது ஒன்று பார்ப்போம். ஆத்த வினுசு தொடவே வேண்டாம்.
vithusan க்கு வினுசுக்கும் vithusan க்கும் மண்டவா.
ரெண்டு ஒன்று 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 கிடக்குங்க வேணா.
ம்
ஆ இதை வந்து தம்பியை தொட வேண்டாம் மளிக்கிறது. தம்பியை தொட்ட நீ.
பார்க்குறேன்ல
ஆ வேற. ஆ இது வந்துட்டு சன்ஃப்ளவர் ஆயில், அதாவது சூரியகாந்தி எண்ணெய் என்ன. ம் சூரியகாந்தி எண்ணெய் வந்துட்டு ஒன்று போட்டுக்கூடாது என்ன. இங்கே பாருங்க பெரிய போத்தல் தானே என்ன. அம்மா எண்ணெயே வாங்க தெரியல.
ம்
இது வந்துட்டு கொலஸ்ட்ரால் அதுக்கெல்லாம் நல்லது அம்மா. தேங்காய் எண்ணெய் விட இது வந்து நல்ல அம்மா எப்படிங்க.
கொஞ்சம் ஆராய்ச்சி டாக்டர்.
ம்
ஏன் இதில் இருக்கு அங்கால வச்சிருக்கலாம்.
அம்மா அகப்பைன் வடிவ பேரணி அம்மாவுக்கு சிரிப்பு வரும் பாருங்க. அகப்பையை கண்டோம் நெஞ்சு நல்ல வடிவான அகப்பை கொண்டு வந்துட்டு இது வந்துட்டு கரண்ட் அடிக்கானே அம்மா.
முதலும் போட்டவா முதலும் போட்டவா.
முதலும் போட்டு வேணாம். நல்ல வடிவான அகப்பை இஞ்சி பாருங்க. முன்னுக்கெல்லாம் அப்படி வெள்ளி கலர்ல வச்சு இஞ்சி பாருங்க நல்ல வடிவாக கிடக்குது.
ம்
எப்படிங்க ஆயிடுச்சு. ஆ இதைத்தான் சொல்ல நான் சொன்னேன் யாரு கண்டு அதை சொல்லுவீங்க நம்ம சரியோ. ஓ ரொம்ப அடைச்சிருக்கு கணக்கு சாமான்லாம் கிடக்கு இல்லையே.
சாக்லேட்
சாக்லேட் உனக்கு எந்த நேரம் சாக்லேட்டு தான் வை அதில் கீழே கீழே வை.
எதுக்கு கிடக்குது? அதான் ரெண்டு மூணு மூட்டெல்லாம்.
இஞ்சளவை
ஆமா அப்புறம் என்ன ஒற்றை ஒற்றை செருப்புல வந்து ரெண்டு வந்துருக்குது.
எடவை அது தூக்கு.
ஓகே அப்ப பாருங்க செருப்புல வந்துட்டு இன்னும் ஒன்று கிடக்கு.
ம் ரெண்டு வந்துருக்கு.
ஓ எட்டாச்சு.
அப்ப ஒன்று ஒன்று சேர்த்தா ஒன்று மூணு
ஆ
ரெண்டு
சேர்த்தா ரெண்டு.
ரெண்டு என்ன கணக்கு இது எனக்கு
பாத்தீங்களா? இப்போ ரெண்டு செருப்பு. ம் அம்மா விஜயா விஜயா இது வந்துட்டு கையை ரோஸ் போட்டு போடட்டுமா?
மஞ்சள் மஞ்சள்
மஞ்சள் பாக்கெட். இந்த மஞ்சள் அம்மா நான் நேற்று கேட்டேன், நான் முட்டை பொறி கேட்க அம்மா மஞ்சள் கொண்டு இருக்க அம்மா சொன்னவா.
ஐம்பது ரூபாய்க்கு ஒரு பேக்கெட் வண்டி அந்த அளவு.
அம்மா சொன்னா ஐம்பது ரூபா பாக்கெட் வேணாண்டா இப்போ கேட்காத நான் பேசி போடணும்னு சொல்லி இப்போ நான் கேட்கல சரியோ. அப்ப இன்றைக்கு வந்து ஒரு கிலோ மஞ்சளுக்கிட்ட வந்துருக்கேன்னு எப்படி ஒரு வருஷத்துக்கு அனுபவம் என்ன.
ம்
ஓ அம்மா சரி பாபா எங்க அம்மாண்டு.
இது வினிசோக்கு.
ம் ஓ இது வந்து வீனஸுக்கு இதே மாதிரி ரெண்டு பாக்ஸ் இருக்குன்னவா. இது வந்துட்டு
அண்ணன் தம்பி ரெண்டு பேருக்கும் அவ என்னன்னு சொன்னா ரெண்டு பேர்ட்ட மனசு முடியாம நாளுக்கும் பண்டு முதல்ல உனக்கு தான் எடுத்த இங்கே
ஓ ஓ ரெண்டு பாக்ஸ் வந்துருக்கு. இது வந்துட்டு கேரக்டர் நம்ம சொன்னவா அம்மாவுக்கு விளக்கு பண்ண என்ன அதால வந்து ரெண்டு போட்டு விட்டவா.
ஆ
ஒன்றை வந்துட்டு என்ன பத்திரமா வைக்கணுமா மற்ற தம்பி நில வாங்கி சாப்பிடணுமா அப்படின்னு சொன்னவா.
அப்படி சொல்லல, அப்படி சொல்லல. அவ வந்து ரெண்டு பேரையும் ஒண்டா தான் பாக்குறவா.
சாக்லேட் பாக்ஸ்
மற்ற வந்துட்டு இதுலயுமே வந்துட்டு சாக்லேட் தானே.
அதான்
ஏய்
பேர் மொழிகள்
பேர் போட்டா தான் ஆகாது தெரியாது ஒன்றும் இல்லை. இதை ஆ
சொன்ன பேர் சிலது அழிஞ்சிருக்குமாண்டு
ஆ விஜயா இது தானே அம்மா? இது அந்த கேக்குகளுக்கு போடுறது தானே அம்மா? இந்த கிரீம் மாதிரி கேக்குகளுக்கு போடுறது. ரெண்டு பார்த்தா போச்சு சோழி.
முழு இது இருக்கும்.
கருப்புறீங்க
தெரியுது. மேல இது வைக்காத பாவிக்க வைக்கிறது பவுடர்.
அம்மா என்ன வாசம்.
அதுதான்
இது கேக்கு போடுற கேக்கு.
நான் கேட்பேன் சொன்னவ
ம் வைங்க. அப்புறம் வந்து பார்த்தா தெரியும் இங்கே பாருங்க டின் மீன், அதாவது மீன் டின்லாம் கிடக்கு. இங்கே பாருங்க மீன் டின்ல வந்துட்டு ஒரு மூன்று மீன் டின் கிடக்கு. இங்கே
கிராக்கு பத்தண்டவா
பரவாயில்ல, என்ன மழை என்றாலும் கடி கடைக்கு போகுது.
பத்து அதான் பார்த்தீங்களா மழை காலம் வருதுன்ட்டு அம்மா பாருங்கோ மீன் எல்லாத்தையும் போட்டு கூடாது. ஏன்னு சொன்னா கறிக்கடைக்கு போகக்கூடாது, வெள்ளங்களால போகணும்னு சொன்னா அப்புறம் அம்மாவுக்கு வந்து வருத்தங்கள் வந்துருமான்னு சொல்லி போட்டு இங்கே மேலே வைறாங்க அப்படி.
பத்து
ரைட் பத்து மீன் டின் வந்து கிடக்கு. இதுல பத்து இல்லை உள்ள கிடக்கு வை.
இருபத்தி நாலு ரெண்டு
ம்
நாலு ரெண்டு ஆறு
இப்போ சரியா வெல்ற கோயில் வருது தானே?
நான் போய்
விரதம் உண்டு.
இல்ல வெல்ற கோயில் வருது தானே. இப்போ தம்பி கொண்டு எனக்கு கொண்டு இது வந்து பழுதா போனா இன்னும் ரெண்டு எடுக்கட்டுமான்னு தந்துடாங்க.
சட்டியில கீறுபடுதடா.
அதாவது இருபது மண்டபடியா தந்துடாங்க. நான் மூணு கிண்ணம்
மேடம் போவோமே.
நாலு மூன்று மூன்று
சரியா கிடக்கு நாலு பேருக்கு நாலு.
வேற மகாலே ஐயோ நாலு கிண்ணம் கிடக்கு. வடிவான கிண்ணம் கணக்கு காசே இருமானே அம்மா. நாலு கிண்ணம் கிடக்கு என்ன எப்படி அம்மா? இதெல்லாம் நான் பிரியாணி போடுறதா?
இதுல நான் சொன்ன என்ன பேன் கேக் சரி சரி.
ஆ இங்கே பாருங்க, வடிவான ஒரு குழாய் செஞ்சு பாருங்க. கேஸில் வந்து சமைக்கக்கூடிய மாதிரி கரண்ட்லேயுமே சமைக்கலாம், கரண்ட் அடிக்காது. இந்த ரப்பர் தான் வந்து பூட்டி கிடக்குது.
இது
அம்மா அப்புறம் அவசரத்துல என்ன செய்வான்டா,
இல்லை
இல்லை
கொதிக்குதுன்னு சொன்னா இங்கே பாருங்க, கொதிக்குதுன்னு சொன்னா அம்மா கரண்ட் அடுப்புல வச்சோம்னா இதுல பிடிச்சிருவா வாக்கான ஒரு பொடி. ம்
அப்படி பிடிக்க மாட்டேன். அவ்வளோ நான் என்ன முடிச்சாதான் கலவு.
ம் அதான் எனக்கு வீனஸ் வந்து
பின்ன உங்க பே
பாப்பம். ஆ ரைட், வீனஸ் இந்த வைங்க அங்கால.
தெரியல.
ஆ இது வந்துட்டு தேயிலை, அதாவது வந்துட்டு க்ரீன் டீ மாதிரி ஒரு தேய் தேயிலை தான் வந்துட்டு போட்டு குடிக்கிறாங்க.
ம்
என்ன வை. விஜயாவுக்கு வந்துட்டு அப்பளம், அப்பளம் வந்துட்டு சவ்வரிசி. இந்த அப்பளம் இங்கே கிடக்கல்லோ, இங்கே பாருங்க, சவ்வரிசி வந்துட்டு கூடாது.
இல்லை அங்கே அடங்க
அதாவது அம்மா தெரியாது, இப்போ அம்மா அம்மா விரும்பி போடுற வந்து அம்மா நிறைய வீடியோ சமையல் எல்லாமே செய்யறது தானே. இப்போ கடைகளுக்கு வந்து போகக்கூடாது, அடிக்கடி போகக்கூடாதுன்னு போட்டு எல்லா சாமானையும் தந்தா நாங்கள் எங்கள் வீட்டை கூடிய போடக்கூடிய மாதிரி இருக்கும். அதெல்லாம் வந்து அம்மா அப்படி வந்துட்டு இப்போ கொடுத்துருக்கு. அப்பளம் மற்ற வந்துட்டு சவ்வரிசி. ம் மற்ற வந்துட்டு
அப்படி அம்மா சொன்ன மாதிரி சரி தஞ்ச vithusan பின்னு அப்படி
ஓ முன்னாடி
இது வினுசுக்கு சின்ன எனக்கு பெருசு
அப்படி அப்படி.
இங்க பாருங்க ரெண்டு இங்க விதுசனுக்கு ஒன்று எழுதி கிடக்கு. சரி, இதுல எழுதி போட்டு இதுல வினுசுவும் விதுசனும் எழுதி கிடக்கிற காரணம் என்னன்னு சொன்னா, இது வந்து விதுசனுக்கு, இதுல அரைவாசி விதுசனுக்கு அரைவாசி வினுசுக்கு தான் வந்து எழுதி கிடக்கு.
இல்லை.
உண்மையை சொல்லு தம்பி, உண்மையை அப்படித்தான் வந்து எழுதி கிடக்கு, அதான் உண்மை.
இல்லை இல்லை
சரி, இதை வைங்க உங்கால.
அங்கால கீழே வை, கீழே வை, வினுசு கீழே வை.
ஆ இது என்ன அம்மா
பேரை பார்த்துட்டு
இல்லை, நானே நான் இந்த ஐஸ்கிரீமுக்கு விட்டு சாப்பிடுறது அது
உங்கள்கிட்ட ஓ அப்படியா?
இந்த வடி
நெஞ்சோட நிலவே அண்ணாச்சி
அது சாக்லேட்.
சொன்ன
கவுது தும்முதடா. இது வந்துட்டு வெண்ணிலா. ஆஹ் இது வந்து கேக்கு விடுறான் ஒரு வெண்ணிலா போத்தல் வந்து இலங்குது. இந்த கரண்டியை பாருங்க, நான் சாப்பிடக்கூடிய மாதிரி வந்துட்டு ஒரு அஞ்சு மூன்று கரண்டி வந்துட்டு கிடக்கு. இங்கே பாருங்க, மூன்று கரண்டி.
vithusan vithusan
ஏன்னா அவ தெரியும் அம்மம்மா வந்து கரண்டியா சாப்பிட மாட்டான்னு மூன்று கரண்டி வச்சு கிடக்கு. நீ ம் எப்படிங்க இது என்னம்மா?
ரெண்டு இருக்கும். இந்த வடி ஆ வடி.
அகப்பை. சரி, வாடி வாடி பால் குடிக்கிற வாடி என்ன இது நல்ல ஒரு வாடி என்ன வைங்க.
ம் தேத்தண்ணி
ம்
vithusan vithusan.
ஆ அப்படி வந்து vithusan vithusan தம்பிக்கு கொடுக்கக்கூடாது. ஏன்னு சொன்னா தம்பிக்கு கொஞ்சம் சல்லையில கொஞ்சம் வைக்கவே இல்லை, அப்ப அதால வந்துட்டு சாப்பிடக்கூடாதுன்னு எனக்கு மட்டும் முழங்கு கச்சான் இது வந்துட்டு தந்துட்டாங்க.
ஃப்ரிட்ஜில் வந்துட்டு இந்த வடியை சொல்ற பிடிச்சி கழிப்பாங்க.
நான் புரிஞ்சு கேட்க நான் அம்மா சொன்ன பேசுவான். சரி தம்பிக்குமா
அது நாங்கள் கீழே வை என்பது உருவை எனக்கு போட்டு விட்டுவா.
ஆமா ஊருக ஊருக
இது அம்மம்மா ஊரு
ம்
பேரை வாசிங்க பேரு.
இல்ல உருவே
இந்த கீழே வை.
உருவே என்ன அம்மா
ம்
இதான் அந்த இது
எது
பிடிங்க பேக்கெட்டு பாருங்க, பேரடி கிடக்கும் பேக்கெட்ல
விண்டோஸ் விண்டோஸ் டேப்லெட் உப்பு உப்பு
துளுப்பு.
தூள் பேன ஏன் உப்பு பாக்கெட் உப்பு வஞ்சியெல்லாம் பாருங்க, உப்பு கிடக்கும் ஒரு வடிவில் அது இப்போ இதெல்லாம் கிடக்கு.
ம்
இது போட்டு பாக்ஸ் பண்ணி அதுக்குள்ள ஒரு பாக்ஸ் பண்ணி அந்த கிடக்கு.
ம் அப்படிதான்.
கொட்டுப்படை இல்லை,
அதுக்கு என்ன கொட்டுப்படையில்
அதுக்கு
அதுக்கு தான் கொட்டுப்படை. இது அங்கே இந்த பிளம் இது அங்கே. ம்
இங்கே வாங்க, ஒரு புலம் பாக்கெட் தான் இருக்கிறேன். எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக கிடக்கு தூக்குறோம். இதான் நம்ம கிளாஸ் சத்தம் கேட்குது. என்ன மாதிரி
இது எனக்கும் தெரியல, அது உடனே
தராசு
ம் அங்க பெரிய மாட்டை தான் இப்படி ஒரு வேலை இந்த
ஆ
இதான் நுழைஞ்சு சத்தம் கேட்குது. ஆ இது வந்து தராசு உண்டு.
ம்
ம் இந்த தராசுல வந்து அப்படி ஒரு அம்மம்மாக்கள் இந்த நிறையில இருக்கிறார்கள் இருக்கலாம்.
அந்த நிறைய பார்த்து வைக்கிறேன் நான்.
ம்
நானும் மட்டும்
சரி உடைக்கு இங்கே வாங்க. இது வந்து கரண்டி வந்து ஐயம்மா கரண்டி மற்ற வந்துட்டு காஃபி.
கோப்பு
அம்மம்மாவுக்கு பாடு அந்த நெசு காப்பி கொஞ்சம் போடுன்னு வாங்குவோம். நெசு காப்பி எப்படி நெஸ் காஃபி என்ன?
நெஸ்காப்பி
ஆ இது வந்துட்டு அந்த இதுகள் அணையம்மா.
இது சொன்ன எனக்கு ஏலக்காய் கராம்பு பட்டை எல்லாம் வச்சு கிடக்கணும்.
இது வந்து சத்து ஏலக்காய்.
அதான் எனக்கு பட்டை ஆ இந்த காஷ்மீர் மிளகாத்தூள் அதெல்லாம் வச்சு கிடக்குன்றவா
ஆ ஏலக்காய். அப்போ உங்களுக்கு உடைக்கிறாங்க முன்னமே தெரிஞ்சுட்டு என்ன? ம் இது கூட இருக்கணும் காஷ்மீர் உடனே அம்மா சுரக்க பயமாக கிடக்கு மூக்கில் எரிஞ்சு எப்படியா?
வைக்கணும்.
ம் ஆ ரைட். வினுசரன் தான் கிடக்கு எல்லாத்துலேயும்.
அதில் தான்
இந்த பேர்ல வச்சா என்ன
ரெண்டு தான் சொன்னவா.
இங்கே இதுலேயும் வியூசன் கிடக்கு, இதுலேயும் வியூசன் கிடக்கு. அதில்
இதுலதான் இந்த இங்கிலீஷ்ல இந்த இதுல கிடக்கு சரியா
ஆ ஐயா சரி சரி அடுத்த மன ம்
எல்லாம் கொட்டுப்பட்டு தந்தா கிடக்குது. இதை தூக்கும்
புரிய என்ன?
வேற
ஆ ரைட். இதே வந்து என்ன முறை இருக்கேன் இருக்கு. என்ன மாதிரி
தெரியல.
தெரியல உங்களுக்கு தான்.
இந்த தேயிலையை பாருங்க. நாளைக்கு நம்ம நூறேலியால எல்லாம் அப்படி எடுத்துக்கா கூடாது ஆர்டர் பண்ணி. என்ன
என்னவா ரெண்டு கிலோ தேயிலை போட்டு கிடக்கணும்.
இங்கே தேயிலை பாக்கெட்டை பாருங்க. சுத்திய தேயிலையா?
இது என்ன?
இந்த தேயிலையா? தேயிலை தேயிலை.
ஆ
இது என்னடா? அப்பச்சோடா. அப்பச்சோடா இங்கே இவ்வளோ அப்பச்சோடா. இங்கே சத்தா தான் கிடக்கா, சாப்பிட சத்து வைக்குமா?
பேக்கிங் சோடா
இங்கே அப்பச்சோடா எழுதி கொள்றது அப்பச்சோடா.
ம்
இது இப்பலாம் பாப்பா தூக்குடா தூக்குடாக்கா தூக்குடா தூக்குடா தூக்கு தூக்குடா.
ரோ அம்மாக்கு பிடிச்சானே நான் தூக்குறேன்.
பா நான் தூக்குறேன். தூக்குடா. விஜயா
என்ன இது?
எண்ணெய் ஆ இது வந்துட்டு விஜயா விஜயா அம்மாவுக்கு தான் போகணும்.
கடலை
கடலை மற்ற வந்துட்டு கச்சான். இந்த கச்சானை பாருங்க, எக்கச்சக்கமான கச்சான் கிடக்குது. நான் நாளைக்கு போக போறேன் நல்லூருக்கு போகிறேன் விற்கிறாங்க கச்சானும். மற்றது என்ன மாதிரி திறந்து பார்ப்போம்.
அது பேக்கெட் இல்லை கிடக்கு.
பசு அரிசி
இது ஒரு மாப்பக்கெட்.
பேக்கெட்டா
நான் அஞ்சு பருப்பு ஓகே அம்மா வீட்டை வந்துட்டு பருப்பு தான் கொஞ்சம் கூட போகிறது சரி ஆக்களுக்கு வயிற்றுக்குள்ள.
இது என்ன இதுல
இப்போ பருப்பு பாக்கெட்டை பாருங்க மலம்பங்கம்மா. இந்த பருப்பு சிவப்பு பருப்பு. ஆ
பருப்பு அங்கே எடுத்து பேர் போட்டு கிடக்கு.
ஆ இந்தாங்க. ஓ போட்டுவிடுங்க.
அங்கே
இங்கே பாருங்க, இது வந்துட்டு கடலை பருப்பு. என்ன கடலை பருப்புல வந்து வந்துடாங்க.
ம் சரி
வை அம்மா வேற எங்கடா இருக்காங்க கூடவா? மற்றதை பார்ப்போம். இந்தாங்க கொண்டாங்க வைங்க அப்படி. இது வந்துட்டு பருப்பும் மற்ற வந்துட்டு ஒரு தைலை.
பருப்பு தான் தேயிலை
நான் சொன்ன மாதிரி ஒரு வருஷத்துக்கு தானே.
ஓமாடா என்ன தைலையெல்லாம் ஒரு வருஷத்துக்கா? இந்தாங்கம்மா. இது வந்துட்டு பாஸ்மதி அரிசி விஜயா.
உங்களை
இதுல வந்துட்டு பேர் எழுதக்கூடிய மாதிரி இடமும் இருக்கணே. மஞ்சள் விஜயான்னு போட்டு கூடாது பார்த்தீங்களா? மஞ்சள் பாஸ்மதி அரிசி என்ன? ஆ இது பார்த்து தெரியும். இந்த இதே மாதிரி நெஸ் காஃபி வந்து முதலமை அம்மா வந்துட்டு அனுப்பினவா. அதை அப்படி பிடிச்சி போட்டு இழுக்க குடிக்க முடியும் குறைக்கிறது. ஆ இதுவுமே வந்துட்டு ஒரு நெஸ் காஃபி தான் வந்து அம்மா அனுப்பியிருக்காங்க. இப்போ உண்மை வந்து அம்மாவுக்கு இன்னொரு பெரிய மனசு என்ன, இப்போ எங்களை என்ன மட்டும் ஃபோக்கஸ் பண்ணாமல் எங்களை வீட்டில் இருக்க எல்லாரையும் ஃபோக்கஸ் பண்ணி எல்லாருக்குமே வந்து அனுப்பியிருக்கிறோம்.
ம்
அம்மா வந்து ஆரம்பத்துலேருந்து அந்த அந்த அம்மா வந்துட்டு
இதான் பட்டை
சுருட்டாம்
கருவாப்பட்டை சொன்னீங்க.
கருவாப்பட்டேடா. நீ எங்க சுருட்டு கண்ணு நீ
அம்மா வச்சிருக்கா.
ஐயோ
எப்ப கண்ணு நீ சுருட்டு? ஆ அன்னைக்கு அவங்க கொண்டு வந்தவல்ல அங்கேருந்து
ம்.
ஏன்
ஒரு நாள் கொடுக்குறாங்கன்னா அம்மா அங்கேருந்து கொண்டு வந்தவா. அப்போ சுருட்டு மாதிரி தான் கிடக்கு. அவன் சொன்ன சரிதான், சுருட்டு மாதிரி தான் கிடக்கு. பட்டை என்னன்னு ம் நெஸ்கோப்பின்னு மிகப்பெரிய சந்தோஷமா என்னன்னு சொன்னா நினைச்சு நினைச்சு எங்களுக்கு வந்து பார்த்து பார்த்து செய்கிறேன் என்னண்ணே அம்மா.
ம் ம் பார்த்து பார்த்து செய்யறா.
ஆமா பார்த்து பார்த்து ஒவ்வொன்றா செய்கிறேன்.
இது பட்டையே அரைச்சி வச்சுக்கணுவா பவுடரா.
ஏ ஆ சரி சத்தாமே. ஆ எப்படிங்க உங்க தான் என்ன அம்மா பேரு வாசிக்கோவன்.
ம் இது பேர் பேர் போட்டு கிடக்காச்சு. அதான் சொல்றேன். பிரணீனை இப்ப அம்மா எடுத்து வச்சுட்டாண்டு.
இந்தாங்க விஜயா விஜயாவ பருப்பு இந்தாங்கம்மா விஜயா தான். விஜயா உனக்கு என்ன சாமான எடுத்து வைக்கிறேன் பொழுது வைக்கணும் இல்லை விஜயா நடிக்கிறேன்.
இதுக்கு வையடா பைய.
எல்லாமே எதுக்கு கொண்டு வந்து வைக்கிறீங்க?
மஞ்சள் பக்கெட்ட விஜயா அம்மால பாசம் தானே. மஞ்சள் மஞ்சளாக இருந்த ரெண்டு இடத்துக்கு காணும், சிலவு மிச்சம்.
இது மஞ்சள் இல்லையடா லூசு.
ம் அம்மா கரண்டியை பாருங்க. இது யாரும் களவுக்கு வந்தா குத்துறாக்கு.
நூடுல்ஸ் கரண்டி,
நூடுல்ஸ் கரண்டி.
அதுல மூடி கிடக்குது. என்ன மூடின்னு சொல்லு பார்ப்போம்.
என்ன மோடி இங்கே வாங்க.
அந்த கோப்பின்ற
பீனட் பட்டர்,
நல்ல ஒரு கரண்டி, மூணு கரண்டியே எப்படி?
இது உங்களுக்கு அந்த இதுகளுக்கு
ம் அம்மா இது என்னண்ணே அம்மா? உளுந்து உளுந்து என்ன?
உளுந்து முழுந்து.
இங்கே வேற முழு உளுந்து இல்லை, என்ன உடை சொல்லுங்க.
ஓ அதான் முழுசு போது கலட்டி கிடக்குது.
என்ன ஓ இல்லை, உடைச்சி ரெண்டா பிரிச்சுக்கிறது.
ஓ ம்
ம் உடை சொல்லு. என்ன பொருளா
இயாப்போ,
விஜயா அம்மா என்ன நம்ம சீனி ப்ரௌன் சுகர் ப்ரௌன் சுகர் இந்தாங்க வைங்க.
சரி. ம்
ப்ரௌன் சுகர் இருந்தாலும் சோறு வெள்ளை சீனி இருந்தாலும் எல்லாமே ஒரே சீனி தானே, ஒரே அளவு சுகராக தானே இருக்குமா? அது பாவிக்கக்கூடாது கூடுதலாக. எடுங்க அது.
எதுவும் அளவு செஞ்சு செய்யக்கூடாது.
ம் என்ன வேண்டாம், அளவுக்கு மிஞ்சினா அமுதமும் நஞ்சு என்று தான் சொல்லி அம்மா அந்த நேரம் பிடிச்சி சொன்னோம் எங்களுக்கு.
எல்லாம் ஒரு அளவோட தான்.
சுகர், விஜயா விஜயா
வாசிக்க பழகிக்கூடா, வாசிக்க பழகிட்டேனே.
உண்மையா?
இது பழகிட்டு அது பெரிய சந்தோஷமா கிடக்கு. இதெல்லாம் பிள்ளை காட்டுவோம், இப்போ காட்டுவோமோ?
இப்ப அடுத்த வீடியோல காட்டுவோம்.
அடுத்த வீடியோ காட்டுவோமே நம்ம. அவன் மூடி வைப்போமே இதை. மூணு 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 அரைவாசி வந்து நாங்கள் புறவை காட்டுறோம் உங்களுக்கு.
ம்
ரைட், இங்கே பாருங்க, அம்மா பேர்லாம் வந்துருக்கு கங்காதேவி விஜயரத்னம்.
அப்பாரவோ
என்ன
அப்பாரவோ நான் எந்த பேர் விஷயா
இல்ல, கங்காதேவி தான் கொண்ட பேர்.
இல்ல
அம்மா பாருங்க, எங்க போனாலும் தன் பேர் விஜயான்னா கொடுக்குறோம். நான் ஐசில இருக்கிற வந்துட்டு கங்காதேவி. அப்ப அன்றைக்கு ஹாஸ்பிட்டல்லையுமே அதை தான் வந்து கொடுத்தோம். அப்ப விஜயான்னு சொல்லிக்கல ஒருத்தருக்கும் தெரியாதுனே அம்மா.
சரி,
நான் வீட்டுல சொல்றத வச்சு நீங்க சொல்லக்கூடாது.
நெப்பினா மாங்க மறைக்கிட்டு வந்து காட்டி விடுங்க.
காட்டி விடுவோம் என்ன சரியில்லை காட்டி விடுவோம்.
சரி, இவ்வளவு காட்ட கண்ணூர் பட போகுது.
திரா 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 ம் திரா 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 திரா. இங்க பாருங்க, ஒன்று மீட்டை வரும் உறவுகளே. இங்க பாருங்க, வட்டி வைப்போம் கவனமா. என்ன உடுப்பு போட்டு வைக்கலாம் அதுக்குள்ள பழைய உடுப்பு.
போய் கோயில
சரி, உண்மைக்கு வந்துட்டு பெரிய சந்தோஷம். நினைச்சு கூட பார்க்கல வந்துட்டு இவ்வளவு சாமான் வந்து வேற வந்து, அதாவது வந்துட்டு மஞ்சள் பாக்கெட் எல்லாம் வந்து சரியான விலை என்ன ஒரு ஐம்பது கிராம், அந்த ஐம்பது கிராம் பாக்கெட்டு வந்துட்டு நூறு ரூபா கிட்ட வருவேன் நீங்க.
ம்
ஆனா அம்மா வந்துட்டு எங்களுக்கு ஒரு கிலோ ஒன்றரை கிலோ கிட்ட வந்து மஞ்சள் தனியாவே வந்து போட்டு கிடக்குது. பெரிய சந்தோஷம் அம்மா, நினைச்சு கூட பார்க்கல.
உண்மையா எனக்கு சொன்னவா மஞ்சள் போட்டு கிடக்கு நீ இப்போ போட்டு எல்லாம் சொன்னவா.
ம் ஒரு காலத்துல வந்துட்டு என்ன கைமா செய்ய போறோம்னு தெரியாது அம்மாவுக்கு. ஆனா கண்டிப்பா செய்வேன், ஒரு காலம் செய்வேன் நான் அம்மாவுக்கு திருப்பி செய்வேன். ஆஹ் எங்களை பார்த்து பார்த்து செய்ய நாங்களுமே வந்து அம்மாவை கவனிக்கணும். அதுவரை இப்போதைக்கு என்னால் இயலாது. காலப்போக்கில் அம்மா நான் கவனிப்பேன். நமக்கு வந்து பெரிய சந்தோஷம் எங்களோட வந்துட்டு எங்களோட உறவா வந்து
அப்படி ஒரு சூழ்நிலை போய் என்னாலும் வருவானே.
அதுதான் ஆஹ் எங்களோட எங்களோட ஆரம்ப காலத்துல இருந்து எங்களுடைய வந்து பயணிக்கிற இந்த நிறைய பேர் இருக்கணும். ஆஹ் அப்படி வந்து இந்த அம்மாவை வந்துட்டு ஆரம்ப காலத்துல நாங்கள் சணல் செஞ்ச புதுசுல இருந்தே வந்துட்டு எங்களோட பயணிச்சு எங்களுக்கு தேவையான எல்லாத்தையுமே வந்து பார்த்து பார்த்து தண்டை ஒரு பேர பிள்ளை மாதிரி தான் வந்து பார்த்து பார்த்து ஒவ்வொன்றா வந்து செய்வா எனக்கு. அப்படி இருக்க பெரிய சந்தோஷமாமா நான் நினைச்சு கூட பார்க்கிறேன் உலகத்துல வந்து அந்த கண்டோஸ் கூட வந்துட்டு நாங்கள் எடுத்தது காட்டேக்கு நார்மலா இருக்கும். பார்க்க அந்த விலையில பார்க்க தலையை சுத்தும் நாக்கள்.
உண்மை சரியான விலை தான். நான் அப்படின்னு ரெண்டு பேருக்கும் சேமா போட்டிருக்கிறா.
அதான் உண்மைக்குமே நான் எதிர்பார்க்கல. அதே மாதிரி வினுசுக்கும் வினுசனும் vithusan நலி கிடக்குது. ஒன்றுல வந்து vithusan நலி கிடக்கு, மற்றதுல வினுசும் vithusan நலி கிடக்கு. ஏன்னு சொன்னா அரவாசி அரவாசி என்று அப்படி வந்து பெரிய மனசம்மாக நான் tamil பார்வையை பாருங்கம்மா.
அது எனக்கு
சரி ஓகே, நான் கைநாக காய்ச்சிக்கொள்ளலாம். வீடியோ வந்து முடிக்க போறோம். பெரிய சந்தோஷமா கண்டிப்பா வந்துட்டு நீங்கள் எப்பவுமே வந்து நல்லா இருக்கணும், நல்லா இருப்பீங்க.
இல்ல எங்கண்டாலும் அங்க இருந்து போட எல்லாம் குவாலிட்டியான தான் போடுவா.
குவாலிட்டி மஞ்சள் பக்கம் இருப்பாங்க, மஞ்சள் மற்ற அந்த
இங்கே எந்த அளவு ஒரு பேக்கெட்டு ஐம்பது ரூபான்னு
இல்ல அதை விட அந்த கேண்டஸ் உருண்டை ஒன்று கேண்டஸ் இருக்கிறோம். அதுல வந்து மூன்று பீஸ் தான் வந்து தொள்ளாயிரம் ரூபாய் கிடக்கு. இதை நாங்க கொண்டு வித்துருன்னு சொன்னாலும் நான் இங்கே இதை கோடீஸ்வரன் ஆயிடுவேன்.
மூணு தொலை
அப்ப கொண்டு போய் நட போ.
போமே வில்லேலும்
ஒன்றை விற்பாங்க, ஒன்றை சாப்பிடுவோம்.
ரெண்டையும் கொடுத்தா காசு வேணும்
ரெண்டாவது வயிற்றுக்கு
ஆனா வயிற்றுக்கும் வேணுமே. ஆஹ் சரி சரி சொல்லிச்சு. அந்த வீடியோ பாருங்க, பார்த்துட்டு இந்த வீடியோ கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் ஒரு புதிய ஒரு சந்திப்போம். இப்ப நாங்கள் பிரேம அம்மா மட்டும்தான் சொல்றோம்னு நினைக்கிறாங்க. இந்த உறவுகள் இருக்கணும் தானே, நம்ம அவங்களுமே வந்து பார்த்து பார்த்து செய்யறது தான்.
எல்லாரும் செய்யறதுதான்.
போன வருஷம் கூட வந்துட்டு சம்பந்தாக்காக்கள் வந்து ஒரு பாசல் போட்டு அதே மாதிரி வந்து காட்டியிருப்பேன். உண்மைக்குமே எல்லாருமே பாசம் வச்சுக்கும். ஆனா அம்மா வந்துட்டு ஆரம்ப காலத்துல இருந்தே வந்துட்டு இன்னொரு பேர பிள்ளையா தான் நினைச்சு ஒரு வேற்றுமை பார்க்காம நல்ல ஒரு பிள்ளையா நினைச்சு தான் வந்து செய்யறா. அம்மைக்குமே எனக்கு பெரிய சந்தோஷம். நானும் ஏதாச்சும் அவாக்கு திருப்ப என்னால் முயன்றல செய்யணும்னு நினைக்கிறது தான். நான் வந்துட்டு அதுக்கு வசதிகள் வந்து இருக்கிறதில்ல. காலப்போக்கில் பார்ப்போம் என்னம்மா அது செய்யக்கூடிய மாதிரி இருக்குமா. சொல்லிச்சு அந்த வீடியோ பாருங்க. வீடியோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இப்போ நீங்கள் சேனல்காரன் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்க பெல் பட்டனை கொடுத்தீங்கன்னா நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வரும்.
நீ ஒரு நன்றி சொல்ல மாட்டீங்களா?
நான் அப்ப இருந்து நமஸ்காரம், நன்றி.
சரி, நாங்கள் முடிச்சு கொள்வோம். பாய்.